ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து அத்திக்கடவு தண்ணி எப்பவுமே ரெகுலராக தண்ணி நிற்கிற மாதிரி செட் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டில் போர் போட்டதுக்கு தகுந்த மாதிரி எப்போவுமே தண்ணி நின்றுச்சுன்னா எங்கள் போர்லேயும் வந்து தண்ணி குறையாமல் இருக்கும் எங்கள் அம்மா வீட்டில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தோட்டம், பின்னாடி தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து ஒரு வீடியோ போட்டு. சரி ஒரு சின்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். இப்போ தான் சாப்பிட்டு வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இலாகாய் சேனலில் இன்றைக்கி vlog போட்டிருக்கேன். அதில் எங்கள் அப்பாவையும் காட்டியிருக்கேன், பாருங்கள். எங்கள் அப்பாவை நிறைய பேர் அப்பாவை காட்டலையா அம்மாவை காட்டலையான்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாருமே அந்த வீடியோவில் வந்திருப்பாங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு உண்மையிலேயே. அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் எடுத்த விலாக்லேயே இன்றைக்கி எடுத்த விலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த விலாகை மறக்காமல் பாருங்கள். மணி 3:30 மணிக்கு நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ எப்போ வரும்னு தெரில. 3:30 மணிக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். இலாகாய் சேனலில் போய் பாருங்கள், வீடியோ சூப்பராக இருக்கும். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி சண்டேவெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே எதுக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு தான். இங்கே வந்தால் தான் கொஞ்சம் அப்லோட் டவர் கிடைக்கும். அதனால் இங்கே வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சின்ன அப்டேட் வீடியோ. சாயந்தரம் வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஆதிரன், நான், காயத்ரி எல்லாம் அங்கே போயிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.